சின்ன கண்ணுல வீரியம் தெரியாது. இதே மாதிரி பெரிய கண்ணை வாங்கி போட்டா வீரியம் தெரியும். இனி தென்னங்கண்ணு போடும்போது விவசாயிகள் வளர்ந்த கண்டு தண்டு கனமா மட்டை நல்ல விரிஞ்சு வீரியமான கண்டுகளை தேர்வு செய்து நடவு செய்யுங்க. இப்ப இதுக்கு என்ன செய்யறேன்னு சொன்னா, இங்க பாருங்க, தூர நல்லா கிளறுங்க, மண்ணை இப்படி அணைங்க. தூருகிட்ட போடக்கூடாது. தூருகிட்ட போட்டா வண்டு எலி உள்ள போய் கடிக்க ஆரம்பிச்சிடும். எலி பெருச்சாலி தண்ணி தூருகிட்ட போக கூடாது. இதுலதான் உரம் போடணும். குப்பை சாணி இதுல போடுங்க. ஆறு மாதத்துக்கு ஒருக்கா பூம்பு பூச இருபது கிராம், எண்ணெய் எடுக்காத வேப்ப முன்னாக்கு கால் கிலோ, அங்குச உப்பு கால் கிலோ, கற்பக ஆர்கானிக் கலப்போறோம் ஒரு கிலோ போட்டுக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு மாதமும் மருந்து ஸ்ப்ரே பண்ணுங்க. வண்டுகள் வராம இருக்க. இந்த கண்ணு ரெண்டு வருஷத்துல காய்ப்பு வரும். எப்படி பண்ண நினைச்சிருக்கேன் பாத்தீங்களா? தூர ஒட்டி அணைக்க கூடாது. வளர்ந்த பிறகு தூர ஒட்டி அணைக்கலாம். சின்ன கண்ணா இருக்கும்போது மூச்சு திணறிடும். இப்படி கட்டினாலே தூர் கட்ட ஆரம்பிச்சிடும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வரைக்கும் ஆடு மாடுகள் தென்னம்பிள்ளைய கடிக்காம பாதுகாக்கும்.